Karur மாவட்டம் பள்ளப்பட்டியில் செயல்பட்டு வரும் மணப்புரம் கோல்டு நிறுவனத்தில் பணியாற்றி வருவதாக கூறிய இப்ராஹிம் ஷாருக் என்பவர் தங்கம் கொடுத்து முதலீடு செய்தால் மாதந்தோறும் அதிக லாபத் தொகையை ஈட்டி தங்கள் அக்கவுண்டிற்கு வரவு வைக்கப்படும் என்று பொதுமக்களிடம் ஆசை வார்த்தை கூறியுள்ளார். கடந்த ஓராண்டிற்கு முன்பு இந்த திட்டத்தின் மூலம் பள்ளப்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் சல்லடை போட்டு சலித்த இப்ராஹிம் ஷாருக் அப்பகுதியில் இருந்த இல்லத்தரசி மற்றும் பொதுமக்களிடமிருந்து சுமார் 1000 சவரனுக்கு மேல் தங்க நகைகளை பெற்றுள்ளார். ஆரம்பத்தில் ஒரு ஆண்டுக்கு மேலாக லாபத் தொகையை தந்த அவர் சில மாதங்களாக லாபத் தொகையை தரவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த வாடிக்கையாளர்கள் தாங்கள் முதலீடு செய்த நகையை திருப்பிக் கேட்டு நிதி நிறுவனத்தில் முறையிட்ட போது உரிய பதில் கிடைக்காததால் அதிர்ச்சியடைந்தனர். இதனால் கடந்த மாதம் 21ஆம் தேதி மணப்புரம் நிதி நிறுவனத்தில் பணியாற்றியதாக கூறி நகைகளை பெற்று ஏமாற்றியதாக இப்ராஹிம் ஷாருக் மீது பாதிக்கப்பட்டவர்கள் அரவக்குறிச்சி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து அரவக்குறிச்சி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனத்தை அணுகிய முதலீட்டாளர்கள் தங்கள் நகைகளை பார்க்க வேண்டும் என ஊழியர்களிடம் கேட்டுள்ளனர். அப்பொழுது முன்பு பணியாற்றிய நபர்கள் தற்பொழுது பணியில் இல்லை என்று கூறி தங்க நகைகளை கொடுத்த மக்களை திருப்பி அனுப்ப முயற்சித்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பாதிக்கப்பட்டவர்கள் நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் முதலீடு செய்யும் தங்க நகைக்கு ஏற்ப மாதந்தோறும் 1% லாபத்தொகை கிடைக்கும் என்று தங்களை ஏமாற்றி பெற்ற நகைகளை முதலில் தங்கள் பெயரில் பதிவு செய்ததாகவும் பின்னர் வேறொரு பெயருக்கு மாற்றி மோசடி செய்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். அத்துடன் தங்களின் ஐடி நம்பர், போன் நம்பர் ஆகியவற்றை மாற்றி OTP தங்கள் செல்போன் எண்ணிற்கு வராமல் மோசடி செய்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பண்ணா இப்ப சொல்றாங்க, இல்ல இது வந்து பிளட்ஜ் பண்ணியிருக்கு, நீங்க பணம் கட்டினாதான் எடுக்க முடியும். இது வந்து பக்கா மணப்புரம் ஸ்கேம் பண்ணியிருக்கு, மோசடி பண்ணியிருக்கு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நேம் வந்து என்னதுங்க சார், அடுத்தது ஐடி நம்பர் வேற ஒருத்தருது, ஐடின்னு ஒன்று ரிஜிஸ்டர் பண்றாங்க. இது எல்லாமே மணப்புரத்துல உள்ள சிஸ்டத்துல மட்டும்தான் பண்ண முடியும். ஐடி நம்பர் ஏன்னா பிரிண்ட் காப்பி முதற்கொண்டு மணப்புரம்ங்கிற நேமோட வந்துருது பிரிண்ட் காப்பி. அவங்களுடைய நேம் வேற ஒருத்தருடைய ஃபோன் நம்பர், எங்க பொருள் ஆனா நேம் வேற, ஐடி நம்பர் வேற, ஃபோன் நம்பர் ஓடிபி எங்களுக்கு பக்கா வராத மாதிரி துல்லியமா பக்கா மோசடி பண்ணியிருக்காங்க.
சம்பந்தப்பட்ட ஊழியர்கள் அனைவரையும் நிதி நிறுவனத்தினர் பணியில் இருந்து நீக்கியுள்ளதாகவும் பொதுமக்கள் நகைகளை காட்டுமாறு கேட்டபோது உரிய பதில் தரவில்லை எனவும் பாதிக்கப்பட்டவரின் வழக்கறிஞர் குற்றம் சாட்டியுள்ளார்.
அமௌண்ட் வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் தரோம். ஒரு பர்சன்ட் சார் பாருங்க, இது பாருங்க, ஐடி வந்து ஃபஸ்ட்டு வாங்கிக்க வேண்டியது.
ஸ்டாஃப்ல டோர் ஸ்டெப் சர்வீஸ்.
அடுத்து ஐடி வேறு, ஃபோன் நம்பர் வேறு. ஃபஸ்ட் டைம் மட்டும் அடுத்து ரெண்டு அக்கௌண்ட் நம்பர் வந்து வேறு ஒரு அக்கௌண்ட் நம்பர். அமௌண்ட் வந்து ஐடி இது பண்ணால் அமௌண்ட் இருக்கும், ஆனால் வேற ஒரு அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இவங்களுக்கு தெரியாமல் எப்படி நடக்குது?
ஃபுல்லாக பக்கம்
பிரான்ச்சுக்கு தெரியாமல் வந்து எப்படி இது நடக்குது?
மணப்புரம் போலீஸ்.
சொல்லு. தனிப்பட்ட முறையில் இத்தனை நடந்திருக்குன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் தெரியாதா? நகை கேட்டால் சரி பரவாயில்ல, அந்த நகையாவது இருக்கான்னு கேட்டால் அது வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸ் இல்லை. கேட்டால் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
இதையடுத்து பாதிக்கப்பட்டவர்களிடம் அரவக்குறிச்சி போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். நிதி நிறுவனத்தின் பெயரில் ஆசை வார்த்தை கூறி பொதுமக்களின் ஆயிரக்கணக்கான சவரன் தங்க நகைகளை பெற்று மோசடி செய்த சம்பவத்தில் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதுடன் தங்கள் நகைகளை மீட்டுத் தர வேண்டும் என்பதே பாதிக்கப்பட்டவர்களின் கோரிக்கையாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக செய்தியாளர் கோவிந்தராஜ்.